அறியாத
ஆட்டாத சேர் ஆட்டாத.
அஞ்ஞான புத்தியாலே மன்னா தெரியாம நானா தவறு செய்தேன்.
பார்வதி.
ஐயோ மன்னவா, அறியாத புத்தியால தகாத வார்த்தையால உங்களுக்கு எவரால் தரைகுறைவா பேசிட்டேன்.
சரி
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
பார்வதி,
தாங்கள் நெற்றிக்கண்ணை திறந்து என்னை எரிக்கலாம் என்று நெற்றிக்கண்ணை திறக்கும் பொழுதே நான் ஒரு பாறையின் ஓரமாக சென்றேன். இந்த பூமிக்குள்ள ஐக்கியமாகிவிட்டேன்.
சரி
தாங்கள் நெற்றிக்கண் பாறை பொடியாகப்பட்டது என்ன ஆனது?
அது ஒண்ணுமே அவளையும்
பார்வதி,
நாதா
என் நெற்றிக்கண்ணை திறந்து உன்னை எரிக்கலாம் என்று என் நெற்றிக்கண்ணை திறக்கும் பொழுது என் நெற்றிக்கண்ணிலிருந்து அதாவது தீப்பொறியாகப்பட்டது இந்த வட்டப்பாறை மீது விழுந்து அந்த வட்டப்பாறை இருபுறமாக பிளந்து அந்த பாறையின் வழியாக
விடு. வளர்ந்துட்டு வெளிச்சம் எல்லாரும்.
ஏன் நண்பா, இதுதான் கைலங்கிரி.
ஓய் ஓய் ராஜா, இதுதான் வெள்ளிங்கிரி.
அந்த ஏகப்பட்ட சிவபெருமானும் சக்திமா மகேஸ்வரி இருக்கிறாங்களா?
ஆ ஆ போய் சொல்லிட்டு வரட்டுமா?
முன்ன வரத்தை வாங்கணும், போய் சந்திக்கலாமா?
போய் சொல்லிட்டு வரட்டுமா?
அப்பா அப்பா அப்பா
அப்படின்னா போற அம்மா,
ஏப்பா பயந்து போகிற?
போற அம்மா,
அப்பா என்னங்க?
போற அம்மா.
ஏன் ஓடுற?
ஏய் ஏய், முன்ன அம்மால பாரு, அம்மால பாரு, உன்னாட்டமே இருக்கிறான்.
அப்பா உங்க பாதமே சரணம். அப்பா
ஏய் ஏய், பொறுமை. ஓ ஓ, அம்மா ஓடுறான்.
அப்பா பாப்பா அப்பா அப்பா ஏப்பா பயந்து போ?
ஆறுகது
அப்பா
ஏன் அம்மா ஓடுறான்?
ஏதோ அப்பா அப்பான்னு பின்னாடியே துரத்திட்டு வர்றது என்னது இது?
அதிகாரம் தெரியலையே.
ஏதோ பேய் ஏதோ பேய் ரத்த காட்டேரி மாதிரியே இருக்குது அப்பா.
பையனுக்கு அடியாளம் தெரியலையா அம்மா?
என்னங்க
பைத்தியக்காரன் என்ன உன்னாட்டமேங்கிறான் பையன்.
அப்பா தாய்,
ஓ அம்மா, ஓ தாயே,
ஏய், ஆமா, உன்னை பார்த்து இந்த பையன் உன்னை அம்மான்னு கூப்பிடுறான்.
டேய் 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 அப்புறம்
இது எவ்வளவு நாளா இந்த கதை நடந்துட்டு இருக்கு?
இது அப்பா
என்னையே சந்தேகப்படுறீங்களா?
டேய்
சந்தேகப்படல, அவன் மூஞ்சும் உன்னுடைய முகத்தையும் மாதிரி ரெண்டு ஒன்னா தான் இருக்கும்.
அந்தானப்படா, டேய் டேய் அந்தானப்படா, அந்தானே
அம்மா.
ஸோ.
ஓப்பா
யார?
சரி, என்னத்தான் அம்மான்னு கூப்பிடுறான். சரி, உன்ன அப்பான்னு சொல்றானே, எவ்வளவு வச்சுக்கிட்டு இருந்த?
ஏய், நான் கையெழுத்து போடுறதோட சரி.
வந்து என்ன யாருன்னு தெரியவில்லையா உனக்கு?
யாரப்பா நீ?
அதனால் சிவனாகப்பட்ட உங்களுக்கும், அதாவது சக்திமா மகேஸ்வரிக்கும், அதாவது ஒருவருக்கு ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டதா?
ஆமா,
சக்தி சக்தியே பெரியவன் என்றார், சிவன் சிவனே பெரியவன் என்றார்.
சரி, ஆமா,
ஆமா.
அப்ப ஒருவருக்கு ஒரு வாக்குவாதம் ஏற்பட சக்திமா மகேஸ்வரி எரிப்பதற்காக தங்களுடைய நெற்றிக்கண்ணை திறந்தீர்கள் அல்லவா?
ஆ
ஆமா
ஆமா,
நெற்றிக்கண்ணை திறக்கும் போது அதாவது உமா மகேஸ்வரியாகப்பட்டவள் அதாவது பூமியில் சென்று மறைந்து விட்டார்.
ஆமா,
அம்மா புழுக்குன்னு உள்ள போயிட்டா பூமிக்குள்ள.
பூமிக்குள்ள.
ஆ
அப்பொழுது உங்களுடைய நெற்றியிலே இருந்த அக்கினி, அதாவது சுவாலயமாகப்பட்டது, அக்கினி தீப்பொறியாகப்பட்டது கவி கொண்டு போய் அதாவது ஒரு பாறை மேல் விழுந்தது அல்லவா?
சரி
அந்த பாறை இருவமாக பிளந்து கொண்டு கோர வடிவத்தோடு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை நான் தான் அப்பா.
அட பாறையில பிறந்த பையன் அவன்.
ஏது பிறந்த நேரத்தில் பிறந்தபடியால் எனக்கு பரமகாதன் என்று பெயர்.
பையன் பாறையில பொழந்துருக்கிறான்.
சரி.
அப்பா, இப்ப என் அப்பா மகன் ஏத்துக்கிறீங்க?
ஏய், மறுபடியும் அப்பா. டேய்
ஆகட்டுமாப்பா.
அம்மாவே மாதாவே ஓ தாயே,
டேய்,
என்னதான் இருந்தாலும் சிவனோட நெற்றி பொறியில் நீ பிறந்திருக்கிற, என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய மகன் தானே.
அம்மா என்னை ஏத்துக்கிறியா?
அம்மா ஏத்திக்கிறியா?
ஏத்துக்கிறேன் சாமி, ஏத்துக்கிறேன் சாமி, மகன் ஏத்துக்கிறேன்.
அப்ப
அம்மா என்னையும் ஏத்திக்காமா?
நீ யாரு? இதா இதா இருப்பா.
நான் நான் குட்டி பிசாசு.
என்னத்தான் மகன் ஏத்துக்கிற? உன்னது ஏ
நான் இவன் பாறையில பிறந்தது அவன் காடு சத்துல நான் பிறந்த வந்து
அப்பா, பெற்ற தந்தை, அதாவது பெற்ற தந்தையார் நீங்கள், பெற்ற மகனாகி எனக்கு ஒரு மாபெரும் வரத்தை தர வேண்டும்.
சரி. ஆ ஆ,
பையன் ஒரு முறத்தை கேட்கறான், வாங்கி
உனக்கு வரமா?
ஆமாப்பா.
கொடுத்துருங்க.
இங்க பாருப்பா, உனக்கெல்லாம் வரம் கொடுக்க முடியாது பார்வதி.
என்ன
நாதா
நான் போயிட்டு வரேன், எனக்கு படியில கூடிய வேலை நிறைய இருக்கு.
இருங்க இருங்க இருங்க.
அப்பா?
என்னதான் இருந்தாலும் நாம பெத்த பிள்ளை உன்னு சிவனுடைய
அம்மா செல்லம்மா
ஏய் செல்லம்மா பால் வருதாவா?
செல்லம்மா.
சொல்லுமா.
என்னதான் இருந்தாலும் சிவனுடைய நெற்றி பொறியில பிறந்தவன் அவன் என்னதான் அரக்க குணத்துல பிறந்திருந்தாலும் நம்ம சிவனுக்கு பிறந்தவர் பிள்ளை அல்லவா?
சரி,
நம்ம மகன் தான் கேட்கல, வரத்தை கொடுத்துட்டு போவன் என்ன அப்படி?
இங்க பார், இதுல ஏதாவது விபரீதம் நடந்துச்சு இன்னும் கொண்டு விடுவார்.
நீ என்னைய கொல்லு, அத்தனைக்கு நான் சாட்சி என் பையனுக்கு வரம் கொடு.
பையனுக்கு போறது கொடுத்து
அப்படியா?
அப்பா, பெற்றவளுக்கு பிள்ளையா பெரிதாகுமா?
உனக்கு ஏடா வர வேணும்? சரி,
அதனால பெற்ற பிள்ளையா எனக்கு புத்தி உள்ள பிள்ளையை பெக்கணுமா, சக்தி உள்ள தெய்வத்தை வணங்கணுமா, இப்படி வாய்க்கணும்டா பிள்ளை.
கழுதைக்கு புழுது வாய்ச்சா அப்படி
ஊத்தி போடு நாய.
என்ன வேறு?
அப்பா, பெற்ற மகனாகி எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன வர வேண்டும்?
உனக்கு என்ன வர வேணும்?
மலார்னு வாரத்து வாங்கி கொள்ளுவா.
ஓ கெட்டவரை எந்த தந்தை யாருங்கப்பா?
அப்பா இருக்கு சாதாரண வர வழங்கு தந்தை அருங்கப்பா, ஓ தந்தை அருங்கப்பா, எனக்கு தந்தாரு அப்பா தந்தையாரு கேட்ட வரங்களுக்கு
அப்படியா?
அப்பா
பரமகேது
பெற்ற பிள்ளைகளாகி எனக்கு எனக்கு எப்பேற்பட்ட வரம் வேண்டும் தெரியுமா?
சரி, எப்படி வரும்?
எப்பேற்பட்டவர்
என்னை வெல்லவோ கொல்லவோ இந்த பூவுலகில் யாராலும் ஆகாது. ஏனென்றால் சாகாத வரம், வேகாத உடல், என்னை விட்டு போகாத செல்வம், நித்திய தத்துவ வரமாகிய அதாவது இருக்கும் சக்தியாகப்பட்டவள் மறுபிறவி எடுத்து வந்தால்தான் எனக்கு அழிவு நேர வேண்டுமே தவிர அதற்கு முன்பதாக தேவனோ முனிவனோ அரக்கனோ மானிடனோ யார் எதிர்த்து வந்தாலும் என்னை வெல்லக்கூடாது.
ஆ ஆ
அப்பேற்பட்ட மாபெரும் வரத்தை கொடுக்க வேண்டும்.
சக்தி, இவன் கேட்கக்கூடிய வரத்தை பார்த்தாயா?
மன்னா, இருக்கும் சக்தியை விட புதிதாக ஒரு சக்தி இந்த பூமியிலிருந்து உற்பத்தியாகி வந்தாதான் எனக்கு அழிவு வேணும்.
ஆமா,
சரி,
எந்த ஒரு ஆடவர் கையிலும் சரி, தேவர் கையிலும் சரி, மூவர் கையிலும் சரி, அழிவில்லாத வரத்தை கேட்கிறான்.
ஆ
நம்மளுடைய மகன் தானே கேட்கிறான்.
ஆமா, அப்படியா?
அப்படியே வரத்தை அள்ளி கொடுங்க.
குடு குடுப்பா, குடு குடு அப்பா, வரத்தை கொடு.
குடு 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 பிஞ்சு இருக்குதுப்பா.
ஆகட்டும் மகனே, அப்படியே உனக்கு வரத்தை கொடுத்தேன்.
அப்படியே வரத்தை தந்தோ.
ஆனந்த சந்தோஷம்.
ஓம் நமச்சிவாய்.
மாபெரும் வரமாகிய எனக்கு இந்த சாகாத வரத்தை கொடுத்திருக்கிறீங்க, ஆனந்த சந்தோஷம்.
சரி, ஆ ஆ
இருந்தாலும் பெற்ற அதாவது தந்தையாருக்கு பின்னால் சொத்து சொகை எவ்வளவு சேர்த்து வச்சாலும் பிள்ளைக்கு தானே சொந்தம்.
ஆமா, ஆ
அதனால பெற்ற மகனாகி எனக்கு இன்னொரு ஆசை. உங்க கையில இருக்கக்கூடியது என்னது?
என்னப்பா?
இது
சூலாயுதம் மான்மனு.
சக்தி மழுவாயிரம்.
பழுவாய்.
ம்,
இந்த சூலாயுதம் என்னுடைய கையில கொஞ்ச நேரம் இருக்கணும்.
இதா?
ஆமா,
இது உனக்கு தகாதப்பா, இது வேண்டாம்.
நம்ம பையன் தானே கேட்கறோம், கூட யாருக்கு பிள்ளைக்கு எல்லாத்தையும் என்ன ஆகுது இந்த உலகத்துல கொடுங்க.
குடுப்பா
நீ சொல்ற எனக்கு என்னமோ
குடு குடுப்பா
குடு குடுப்பல்லப்பா.
குடு குடு.
குடுப்பா.
குடு.
நம்மளுடைய மகன் தானே கேட்கறேன், கொடுத்துருங்க.
ஆஹா ஆஹா, பெற்றுக்கொண்டு கழுத்திலே அணிந்திருக்கிறீர்களே, அங்கமங்கமெல்லாம் ஊறி இருக்குது இந்த நாவாம்பு
ஆமா, ஆ ஆ ஏ நாவாம்பு இல்லப்பா, நாக பாம்பு.
நாகப்பாம்பு வாசுகி.
வாசுகி. என்ன சத்தம்?
இந்த பாம்பு என்னுடைய கழுத்திலே அணிந்து பார்க்கணும்னு ஆசை.
அப்படியா?
அப்பா
பையன் தானே கேக்குறான், கொடுங்க.
ஐயோ
பையனுக்கு இல்லாத இந்த உலகத்துல என்ன ஆகுது? பெத்த பசங்களுக்கு இல்லாத இந்த உலகத்துல என்ன ஆகுது? சொத்து சுகமா இருந்தா சொத்து சுகமெல்லாம் பசங்களுக்கு தான்.
குடு குடு குடு.
எங்க அம்மா தான் நல்லம்மா,
ஆமா, ஏய் நல்லம்மா கிடையாது.
ஆமா, அது பொட்டிக்கார கூத்தியா நல்லம்மா.
நல்ல அம்மா. ஆஹா, இதையும் பெற்றுக்கொண்டேன். அடுத்தபடியாக நீங்க அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சிவாபீடம்,
ஏய் சிவா
சிவா பீடம் இல்ல சிவபீடம்.
சிவ ஆ
சிவபீடம், இந்த சிவபீடத்துல நான் சற்று நேரம் அமர்ந்திருக்க வேண்டும் என்று ஆசை.
மருமகனா, நீ எதை வேணாலும் கேள கொடுக்குறேன். இந்த சிவபீடம் என்பது சிவனுக்கு சொந்தமானது. இதுல மாற்றான் ஒருவர் இதுல அமரக்கூடாது.
அப்பா நான் யாரு?
சார் யாரு நம்ம பையன் தானே கேக்குறேன், எந்திரி கம்மனே.
உன் பையன் தானே, ஒரு சின்ன ஆசை.
இத்தனையும் கொடுத்த அந்த பீடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து தானே பாக்குறேங்கிறான், எந்திரிக்கல.
அப்படியா?
நம்ம பையங்க.
ஆமா
சரி சரி, இரு பாக்குறேன்.
அப்பா,
உட்காருப்பா.
அமர்ந்து கொண்டேன்.
இப்ப எப்படி இருக்குது பரமகேது?
ஆஹா அப்பா, இந்த சிவபீடத்தில் நீங்க அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய இடபாகத்துல சக்திமா மகேஸ்வரி அமர்ந்திருப்பாங்களோ,
ஏப்பா? ஆ ஆ ஆ என் மனைவி. ஆமா.
அதே போல என் பக்கத்துல கொஞ்ச நேரம் அமரணும்.
டே, அது உனக்கு அம்மா ஆகுதுடா.
அம்மா அந்த மகன் மடியில உட்கார்றதுக்கு
யார் என் மகன் தானே உட்கார விடு.
அப்படியா? உட்காரு.
அம்மா என்னை பார்த்தால் அப்பா இப்பொழுது எப்படி தெரிகிறது?
உன்னாலப்பட்ட அந்த சிவபெருமான ஏ வாந்தி எடுக்கக்கூடாது.
ஏய் சிரிக்காத, வாந்தி முட்டாத.
என்ன சிவப்பா இருப்பானா? சிவபெருமான், பொன்னானப்பட்ட சிவபெருமான் போலவே காட்சி தருகிறது.
ஏ அதேதான் அதேதான்.
உன்னை பார்த்தால் எப்படி தெரிகிறது?
என்னை பார்த்தால் ஒரு பக்தன் இந்த சிவபெருமான் இடத்துல அதாவது மண்டியிட்டு வரம் கேட்பது, பிச்சை வரம் கேட்பது போல தெரியும்.
பிச்சை பிச்சைக்காரன் போல தெரியுது. அந்த கேடு கட்ட பிச்சைக்காரன் தானா நீ? ஐயோ
அண்ணா செல்வண்ணா, இது நியாயமா?
ஏய் ஈசா, வா வா வாடா.
நான் வரேன் வரேன் நான் வரேன் நான் வரேன் வரேன்.
இரு இரு. கண்ணே, இதெல்லாம் விளையாட்டுக்கு தானே, விளையாட்டுக்கு தானே, சும்மா தானே.
விளையாட்டுக்கு உங்க சௌரியத்துக்கு ஒரு குழந்தைய பெக்கிறது,
எல்லாம் உன்னால வந்தது.
உன்னை கைகால ஒடிச்சு போடுவேன்.
பெத்த குழந்தைய தேர்தல போறோம் தன்னந்தனியா கானகத்துல போய் வர்றது. இந்த வரத்தை எப்ப வாங்கணும்னு தான் எதிர்பார்த்தேன். தேடின மருந்து காலில் அகப்பட்டதை போல வேண்டுமான வரத்தை சிவபெருமான் கொடுத்து விட்டான்.
ஆ ஆ
இனிமேல் என்னை வெல்லவோ கொல்லவோ போனது யாராலும் முடியாது.
முடியாது.
இனிமேல் நான் தானடி சிவன். இந்த கைலகிரி எனக்கே சொந்தம்.
ஐயோ ஐயா,
ஏய் ஏய் குடு குடு குடு.
ஐயோ மகனே, கண்ணே, நீ பெற்ற தாயே.
ஐயோ நீ முன்ன வைத்த
நீ பெத்த தாயா? தாயா நீ? தாயா நீ? தாயா நீ? தாய்
ஒரே
தாய் ஈசா! ஏடா கூல கும்பிடு போடுற?
ஐயோ
ஏய் ஏடா என்ன இது? என்னடா இது? ஏடா போ
நான் கொடுக்க சொன்னா கொடுத்துட்டாரு. நல்லா கொடுத்துட்டியா?
ஐயோ நீ அடித்ததோ கண்ணே அடிகள் இல்ல.
பொழந்து தள்ளு, பொழந்து பொழந்து விடுறேன்.
பொழந்து தள்ளு.
எங்க புண்டா
சிக்குமுடி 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 சிக்குமுடியே
என்ன நடந்துகிட்டு சிக்க முடியாவ?
சிக்குமுடி சிக்குமுடியே. என்ன என்ன அந்த அம்மா என்னமோ சொல்லிச்சு கேட்டீங்களா?
இங்க வாடா, இங்க வாடா.
ஐயோ நீங்க அடிச்ச அடிகளெல்லாம் என் மன்னவா சாமி, எங்க அக்கா புண்ட நோவுதாளா.
ஏண்டி அப்படியே சொன்ன?
இவன் இவன் அடிச்சு அவங்க அக்கா புண்ட. ஏக்கா
ஏ அக்கா பத்தி நீ எதுக்குற
ஐயோ அக்கா, ஐயோ அக்கா, ஐயோ அக்கா, அக்கா அக்கா நீ அப்படி பண்ணாத அக்கா, ஐயோ அக்கா, ஐயோ நீ அப்படி பண்ணாத அக்கா, கம்மன் கொடுக்க அக்கா.
வந்து தடி சபையில ஆடிட்டு இருக்கிறானே, ஒன்னும் அடிக்க மாட்டேன். நீ நீ எல்லாம் ஒரு சோறு டே அடடே போய் புட்டமாயா போய் அவன் அடிப்போம்.
ஏய் ஏய் அவன் ஏன் டேய் ஏய் ஏய் நீ யாரு போறோம்?
நான் ஓம்புறோம் இல்ல உங்க போறேங்க.
பள்ளி செராயாட்ட வச்சுக்கிற தாயாளி எம்பரம் தானே நீ எதை வேணா ஆடுறா.
ஆமா கொண்ட அந்த ஏய் வாடி ஏடி தேவடியா
நொறுக்க அவனை. அதுலயே அதுலயே போடு.
எடுத்து அண்ணாடு
டேய் எடுத்து வைடா அந்தாண்ட.
ஏய்
இல்ல
என்னடா எடுத்து எடுத்து விடா.
இல்லையா ஐயா
இது என்னடா இது? இது முன்னது என்ன என்னன்னு?
இது என்ன பாருங்க.
டேய்
அட பையன் மாத்தி தூக்கிட்டு வந்துட்டுனா
பழைய துணி சாக்கு போய் இதெல்லாம் என்னத்துக்குடா?
கொஞ்சம் சுருக்கு வச்சிருங்க அவனுக்கு.
இது எதுக்குடா எடுத்து வந்த?
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட்ல ஒரு கிறுக்கி உட்காந்துருந்தானா, எம்பட பையன் அவ பையன் ஒட்டுக்கா இருந்துச்சு, அவ பையன் எடுத்துட்டு வந்துட்டேன்.
எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடு.
ஏ பொறுக்கி கொடுங்க.
எட்ரா எட்ரா எட்ரா.
ஏய், இருடா.
சந்த பக்கத்துல எது சிக்கனாலும் தூக்கிட்டு வந்துடுறான்.
ஏய் ஏங்க அந்த இது பிடிங்க.
வாங்க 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 என்னன்னு வாங்க வாங்க
என்னடா இது?
ஏங்க அண்ணா?
இது எதுக்கு?
ஓ
ஐயா ஒரே பிள்ளைங்களான்னு கெடுத்து போடுவேன். எட்ரா போடுறா போடுறா
இருங்க.
எர்றலே
ஏய் கட்டார அட இருடா, அட இருறாப்பா.
எட்ரா எட்ரா எட்ரா
ஏன்டா ஆயா பொறுக்கி கொடுங்க, ரெண்டு பொறுக்கி கொடுங்க. வாங்க கண்ணு கண்ணு மண்டை பறிச்சு வர. ஏய் வாடி, கரப்பா புள்ளி ஓத்த வர வாடி.
போடா போடா போடா.
என்னப்பா இது எறும்பு குண்டாட்டம் இருக்குது.
போடுறா போடுறா.
இருறா போறதுக்கு ஏன்டா அப்படி கத்துவீங்க?
இந்த போடுறான்னா இங்க எடுத்து போடுறான், எடுத்து போடுறான்.
அட இருங்க, அடுப்பா குண்டியாட்டம் எடுத்து போறதுக்குள்ள.
பிச்சைக்காரி விடுறியா, சவுக்காரி முறுக்குன்னு விடுறியா? பாத்தி
ஏய் இந்த பிச்சைக்காரத்துல மாசமா இருந்த காரணம் யாரு தெரியுமா?
நீயத்தான் நீயத்தான்.
பொட்டிக்காரரு.
ஏய் நீ தான் அது.
ஏய் போதை போட்டுட்டு பிச்சைக்காரத்தையும் பாக்குறியா, பைத்தியக்காரியும் பாக்குறியா?
அவ வச்சிருக்கிறதையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடுறான். எடுத்துட்டு போறான், புறப்படுறான், போறான்.
போறத போட
தெரியாமல் என்னைய தரைகுறைவா பேசுறியே கண்ணே. அடித்ததோர் அடிகள் எல்லாம் அக்க புண்ணா நோகுது.
ஐயோ எங்க அக்கா கூட நோவுதாமே அப்பா.
இத்தனை இத்தனை அடி அடிச்சிய கண்ணே, என் புருஷனை ஒரு அடி கை தொட்டு அடிச்சிருப்பியா நீ?
ஏண்டி நீ பெத்த தாயா? ஏண்டி ஒரு பெத்தவளாகப்பட்டவன் போடு போடு
ஏண்டி தேவருங்க தேவருங்க ஏண்டி வாடிங்க. ஏண்டி பையனை தனிய தனிமையில விட்டு விட்டு இது புடிங்க. பையனை தனிமையில விட்டு விட்டு ஏன் ஓயா டோல் சிந்தியா தப்புண்ட. ஏண்டி கண்டா கண்டாரா ஓடி
போடுறா போடுறா போடுறா
அர்றா டே அர்றா டே குண்டையில அடி அடி
போடுறா போடுறா
அர்றா
ஏ கண்டாரா ஓடி.
அர்றா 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 டே அர்றா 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 வாடா டே.
அவ்வளவு தானா நீ கழட்டுன்னு கழட்டு. ஏண்டா டேய் டேய் எந்த
ஐயோ ஒரு தண்ணி கொடுங்க. ஐயா ஐயா கொலை கொலை. அக்கா அக்கா டீ கொடுங்க அக்கா அக்கா.
ஏய் புது பணின்னு இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்து கிழிஞ்சு போட்டு.
ஏடி ஓயால ஓக்கா கையை போய் தூக்குறீங்க கால் போட்டு.
டேய் உனக்கு உனக்கு என்ன வேணும்ப்பா?
வெள்ளிங்கிரி எனக்கே சொந்தம்.
ஏ இந்த வெள்ளி வெள்ளி எங்களுக்கு சொந்தம்.
வச்சுக்கடா வச்சுக்கடா
இல்லடா
வச்சுக்கடா.
ஓடுங்க.
இனிமே அந்த தசை பக்கமே திரும்பி பார்க்க கூடாது.
ஏய் இந்த ஏய் இந்த தெசு பக்கமே திரும்ப கூடாது.
ஓடுறான்
ஓடி பொண்டாடி கூடி அந்த பக்கம் ஓடுறான்.
ஓடுறான் கொண்டாட்டி இப்படி ஏய் ஓடுறான்.
ஓடுறான். அனுப்ப முட்டை அனுப்பி வச்சுட்டு ஓடுறான்னு தான் சொன்னேன்.
சிவபெருமானிடத்தில்
தங்கச்சி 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 தங்கமான தங்கச்சி அமைதியா உக்காரு தங்கச்சி. என்ன ஒண்ணுக்கா போற? பாத்ரூம் ஒரு கட்டி வச்சுக்கிறாங்க, லைட் வசதி இருக்குது. அங்க அந்த புழு பூச்சில இருக்கும்.
சிவபெருமானிடத்தில் வேண்டுமான வரத்தை பெற்று விட்டோம்.
வாரத்தை வாங்கிட்டோம்.
அது மட்டுமல்ல, அவனை வெள்ளிங்கிரி விட்டு அடிச்சு விரட்டி இருக்கிறோம்.
நம்மளோட நம்மளோட புளுத்தி யாரு இல்ல.
அவன் கைலங்கிரி திரும்பி திரும்பி பார்த்து ஓட்டம் முடிச்சுட்டான்.
திரும்பி திரும்பி பார்த்து ஓடுறோம் அக்கால ஓடி.
இனிமேல் இந்த கைலங்கிரி நமக்கே சொந்தம்.
இந்த ஹேலியை நமக்கே சொந்தம்.
இனிமேல் நான் தான் சிவன்.
நீ தான் சிவன்.
நான் சிவன், நான் சிவன், நான் சிவனடா.
நீ சரிடா.
என்னடா பண்ண கட்டிட்டே இருக்கிற? அடுத்தபடியாக.
அடுத்து.